தரங்கம்பாடி தாலுகாவில் கொட்டி தீர்க்கும் அதிக கனமழை, பழமையான வீடு இடிந்து விழும் என பதபதைக்க வைக்கும் காட்சிகள் வைரலாகி வருகிறது. வருவாய்த்துறையினர் நேரில் ஆய்வு செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. தரங்கம்பாடி மற்றும் பொறையார், தில்லையாடி, திருக்களாச்சேரி, திருக்கடையூர் மற்றும் கடலோர பகுதியில் அதி கனமழையும் பெய்து வருகின்றது. பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இந்த நிலையில் திருக்களாச்சேரி ஊராட்சி பாலூர் கிராமம் தெற்கு தெருவில் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான பெரிய பழமையான வீடு கனமழை காரணமாக திடீரென இடிந்து விழுந்தது. முன்பகுதிகள் முழுவதும் இடிந்து விழுந்தது. வீடு இடிந்து விழுந்த அருகில் இருந்த மின்கம்பிகள் மீது விழுந்த மின் மின்கம்பிகளும் அறுந்தது. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. இந்த பழமையான வீட்டில் பொன்னுத்துரை, நீதிராஜன், லலிதா உள்ளிட்ட மூன்று குடும்பத்தினர் வீட்டின் பின்பகுதியில் இருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். வீடு இடிந்து விழும் பதபதைக்க வைக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவியது. இது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் விபத்து குறித்து வருவாய்த்துறையினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்துள்ளனர். வீட்டில் குடியிருந்தவர்களை பாதுகாப்பாக மாற்றிடத்திற்கு அப்புறப்படுத்தினர். பழமையான வீடு திடீரென இடிந்து விழுவதை பார்த்த அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.